வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேத்தரின் அருவி எங்கே இருக்க, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கேத்தரின் அருவி என்பது வந்து தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கோத்தகிரியில் உள்ள ஓர் இரட்டை அருவியாகத்தான் இருக்கிறதா. இது வந்து மேட்டுப்பாளையம் சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா அரவேணு பிரிவு சாலையில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறதா. கோத்தகிரியின் முதன்மையான சுற்றுலாத்தலமாக இது இருக்கிறதா. மிக உயரமான இடத்துல இருந்து தரையில வந்து விழுகிறதா. அருவி விழக்கூடிய மலை பார்த்தீங்கன்னா நீலகிரி மலைகளில் இரண்டாவது மிக உயர்ந்த இடமாகவும் இருக்கிறதா. அதாவது கேத்தரின் அருவியின் உயரம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 250 அடியாக இருக்கிறதா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த அருவிக்கு வந்து MD கோக்பரன் என்பவரின் மனைவியின் பேர் வந்து சூட்டப்பட்டதாக அறியப்படுகிறது. இவரால் தான் கோத்தகிரியின் காபி தோட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது என்று நம்பப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் கேத்தரின் அருவியின் பூர்வீக பெயர் பார்த்தீங்கன்னு சொன்னா கெட்டிகாட கெல்லா அப்படின்றதாகவும், அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா டோல் ஆற்று அடிவாரம் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த அருவியை வந்து முழுமையாக வந்து பார்க்கணும்னு சொன்னால் டால்பின் மூக்கு என்ற இடத்துல இருந்தால் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும் என்று சொல்லப்படுகிறது. தெரிஞ்சாலும் என்றாலும் அந்த ஒரு சாலையில வந்து அருவியின் உச்சியை வந்து பார்ப்பது வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னா கேத்தரின் அருவியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.